Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஆண்டாள் கோயிலில் ஆடிப்பூர கொட்டகையில் திவ்யபாசுரம் இசை கச்சேரி நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக பாஜகவின் ராஜ்யசபா உறுப்பினரும் இசையமைப்பாளருமான இளையராஜா வருகை தந்தார். இவருடன் சேர்ந்து ஹைதராபாத்தின் சின்ன ஜீயர் என்று அழைக்கப்படும் சடகோப ராமானுஜ ஐயரும் கோயிலுக்கு வருகை தந்திருந்தார். இவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இளையராஜா கோயிலுக்குள் வருகை தந்து ஆண்டாள் மற்றும் ரெங்கநாதரை தரிசனம் செய்ய கோயில் கருவறைக்கு வெளியே இருக்கும் அர்த்த மண்டபத்திற்குள் நுழைந்துள்ளார். அப்போது அருகே இருந்த ஜீயர் மற்றும் பட்டர்கள் இளையராஜாவை தடுத்து நிறுத்தி வெளியே அனுப்பினர். இதனால் அர்த்த மண்டபத்தின் படியில் நின்றவாறே பரிவட்டங்கள் கட்டப்பட்டு மரியாதையை பெற்றுக்கொண்டார் இளையராஜா. இதன் பிறகு அங்கிருந்து வெளியேறி இசை கச்சேரியில் இளையராஜா கலந்து கொண்டார். இந்த நிலையில் இளையராஜாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது பூதாகரமாக வெடிக்க இதுகுறித்து கோயில் செயல் அலுவலர் சர்க்கரை அம்மாளிடம் கேட்டபோது கோயில் கருவறை முன் உள்ள அர்த்த மண்டபத்தில் நிரந்தரமாக உற்சவர் சிலைகள் வைக்கப்பட்டு இருப்பதால் ஜீயர்கள் தவிர வேறு யாருக்கும் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. இந்த தகவலை அறியாமல் இளையராஜா அர்த்த மண்டபத்திற்குள் நுழைந்ததால் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். இதனை பற்றி பட்டர்கள் கூறியவுடன் அவர் வெளியே நின்று சாமி தரிசனம் செய்தார். இது வழக்கமான ஒன்றுதான் என்று அவர் தெரிவித்துள்ளார். கோவில் கருவறைக்குள் பக்தர்கள் அனுமதி வழங்கப்படாதது ஏன் என மன்னார்குடி செண்டலங்கார் ஜீயரிடம் கேட்டோம். அவர் கருவறைக்குள் அனைவரும் நுழையக்கூடாது என்பதே சம்பிரதாயம். சட்டம் ஆயிரத்தி எட்டு இருக்கலாம், ஆனால் சம்பிரதாயத்தை மீறக்கூடாது. கருவறை என்பது தாயின் கர்ப்பம் போன்றது, அதில் அனைவரும் போக முடியுமா என்று கூறினார். மேலும் இளையராஜாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு எழும் கண்டனங்களுக்கு பதிலளித்த அவர், விளம்பரத்திற்காக எதையும் செய்யக்கூடாது. ஒரு வீட்டிற்கு விருந்தாளியாக ஒருவர் வருகிறார் என்றார் அவர் விருந்தாளியாக தான் நடக்க வேண்டும் என்று அனுமதி இல்லாத இடங்களுக்கு செல்லக்கூடாது என்றும் மன்னார்குடி ஜீயர் தெரிவித்துள்ளார்.
எந்த ஒரு கோவில் கருவறைக்குள்ளேயுமே என்ன அன்ஆத்தரைஸ்டு யாருமே போகக்கூடாது. அதுதான் சம்பிரதாயம். சரி, சட்டம் ஆயிரத்தி எட்டு இருக்கலாம், சம்பிரதாயம் சம்பிரதாயத்தை மீறக்கூடாதுன்னு நம்ம சின்ன ஜீயர் சொல்லியிருப்பாரு தவிர பாக்கி எதுவும் வேற எதுவுமே அதுல இதுவா இருக்காது. சின்ன நிர்வாகமும் இப்ப இருக்கு, சட்டத்தை மீறக்கூடாதுன்னு சம்பிரதாயம் மீறக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல அவங்க போயிருப்பாங்க. ஒரு தாய் கர்ப்பம் இருக்கு இல்லையா, ஒரு தாய் கர்ப்பத்துக்குள்ள எல்லாரும் போக முடியுமா? அந்த மாதிரி ஒரு கர்ப்பகுடின்னு தான் சொல்றது கருவறை. கருவறை தாயுடைய கருவுக்குள்ள அதான் கருவறைன்னு தான் சொல்றது. அது அந்த மாதிரி அதுக்கான சில ஒரு நிபந்தனைகள் இருக்கு, அதுக்கான சில ஒரு இது இருக்கு, அதுக்கு சில இதுல தான் போகணும், அந்த இதுதான் போயிருப்பாங்க. தவிர சம்பிரதாயத்தை மீறி எதுவுமே நம்ம நடக்க நடத்த முடியாது இல்லையா? அப்புறம் கண்டனங்கள் இப்போ எல்லாருக்குமே வரும். இப்போ என்ன ஆகும்னா, ஒரு வீடு இருக்குன்னா ஒரு வீட்டுக்குள்ள நம்ம கெஸ்ட் கெஸ்ட் எங்க வரைக்கும் வரலாமோ எதெல்லாம் பார்க்கலாமோ அதை பார்க்கலாம். அது கெஸ்ட் எல்லாமே நான் வரேன், நான் வந்து எல்லா இடத்துலையும் போறேன்னா தப்பா வரும் இல்லையா? சரி, வீட்டுக்கு ஒரு கெஸ்டா வந்தப்போ கெஸ்ட் கெஸ்டா தான் இருக்கணும் தவிர இல்லையா? அதுக்கு சும்மா பப்ளிசிட்டிக்கோசரம் ஏதோ பண்றது வேஸ்ட் இல்லையா? சம்பிரதாயத்தை மீற முடியாது இல்லையா?
இந்த நிலையில் கருவறைக்குள் அனுமதிக்கப்படும் சம்பிரதாயங்கள் பற்றி கோயில் நிர்வாகம் மற்றும் ஜீயர்கள் விளக்கமளித்து வந்தாலும் இறைவனை பல பாடல்களில் போற்றிய இசைஞானிக்கே இந்த நிலையா என்று நெட்டிசன்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அறநிலையத்துறை, திருக்கோயில் மரபுப்படியும் பழக்க வழக்கப்படியும் அர்த்த மண்டபம் வரை திருக்கோயிலின் அர்ச்சகர், பரிசாரகர் மற்றும் மடாதிபதிகள் தவிர இதர நபர்கள் அனுமதிக்கப்படும் வழக்கமில்லை என்று கூறியுள்ளனர். மேலும் சின்ன ஜீயருடன் இளையராஜா வந்து அர்த்த மண்டப வாசல் படி ஏறிய போது மண்டபம் முன்பு இருந்து சாமி தரிசனம் செய்யலாம் என கூறியவுடன் இளையராஜாவும் ஒப்புக்கொண்டார். இதனால் அர்த்த மண்டபத்திற்கு முன் இளையராஜா சாமி தரிசனம் செய்தார். ஜீயர் உள்ளே சென்று தரிசனம் செய்தார் என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டன அலைகள் இணையத்தில் அடங்காமல் அடித்துக் கொண்டிருந்ததால் இளையராஜாவே களத்தில் இறங்கியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இளையராஜாவின் இந்த பதிவால் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வந்துள்ளது.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.